Hi viewers, welcome to Nithra YouTube channel. கிரக பெயர்ச்சிகளில் மிகவும் முக்கியமானது ராகு கேது பெயர்ச்சி. இன்னும் சில தினங்களில் ராகு கேது பெயர்ச்சி நிகழவுள்ளது. அதன்படி தற்போது கடக ராசியில் ராகுவும் மகர ராசியில் கேதுவும் அமர்ந்துள்ளனர். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் விளம்பி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கும், கேது பகவான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமான தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பின்னிரவு புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கும், கேது பகவான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமான தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். ராகு கேது பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் நிகழப்போகும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக காண்போம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் விருச்சக ராசிக்கு எத்தகைய மாற்றத்தை தரப்போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். ராகு பெயர்ச்சி. இதுவரை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் வருகின்ற மாசி மாதம் முதல் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். எட்டாம் இடத்தில் பெயர்ச்சியடையும் ராகு பகவானால் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான சில பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். செயல்படுத்தும் செயல்களில் தன்மைகளை அறிந்து செயல்படுத்தவும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். புத்திரர்களின் செயல்பாடுகளில் கவனத்துடன் இருக்கவும். பூர்வீகம் தொடர்பான சில விரயங்கள் உண்டாகும். கேது பெயர்ச்சி. இதுவரை ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான் வருகின்ற மாசி மாதம் முதல் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள கேதுவினால் பேசும்போது கவனம் வேண்டும். அரசு தொடர்பான காரியங்களில் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டும். உறவினர்கள் மூலம் எதிர்பாராத சுப செலவுகள் உண்டாகும். குடும்ப நபர்களிடையே அனுசரித்து செல்வது மன நிம்மதியை அளிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைப்பதன் மூலம் பொருளாதார நெருக்கடிகளை குறைக்க இயலும். புத்திரர்கள் பற்றி கவலைகள் மேலோங்கும். புதியவர்களின் அறிமுகத்தால் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு செய்யும் செயல்களை அறிந்து செயல்படுவது நன்மை அளிக்கும். உடனிருப்பவர்களின் சூழல்களை அறிந்து உதவுவதன் மூலம் மேன்மை உண்டாகும். கட்சி மேலிடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். புதுவிதமான முயற்சிகள் சாதகமான சூழ்நிலையை உண்டாக்கும். மறைமுகமாக செயல்பட்டு வந்த எதிர்ப்புகள் குறைந்து நற்பலன்கள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைக்கேற்ப முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். சூழ்நிலையை அறிந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது நன்மை அளிக்கும். சில நேரங்களில் முயற்சிக்கு உண்டான பலன்கள் மற்றவர்களை சென்றடையும். வேலை தேடுபவர்களுக்கு சிறிது அலைச்சலுக்கு பின் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். வாய்ப்புகளை தவறவிடாமல் பயன்படுத்துவது மேன்மையை தரும். விவசாயிகளுக்கு பயிர்களை விஷப்பூச்சிகளிலிருந்து காப்பாற்ற தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். நிலம் சம்பந்தமான சில பிரச்சனைகளால் சில விரயங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த விளைச்சல் கிடைக்க சற்று காலதாமதமாகும். விளை நிலவரங்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் பயிர்களை தேர்வு செய்வது நன்மை அளிக்கும். பெண்களுக்கு மனதில் நினைத்த காரியங்கள் சில தடைகளுக்கு பின் நிறைவேறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பணி உயர்வு சாதகமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களிடம் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நன்மை அளிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். புதிய வீடு மனை வாங்குவதற்கான கடனுதவிகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கலைஞர்களுக்கு முயற்சிக்கேற்ப வாய்ப்புகள் கிடைக்கும். புதுவிதமான யோசனைகளால் அனைவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். மூத்த கலைஞர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து அனுசரித்து நடந்து கொள்ளவும். சிறிய வாய்ப்புகளையும் தவிர்க்காமல் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளவும். மாணவர்களுக்கு மாணவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பார்ப்பது நன்மை அளிக்கும். நண்பர்களுடன் கலந்துரையாடும் போது சற்று சிந்தித்து செயல்படவும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடன் நிதானமாக நடந்து கொள்வதால் நற்பெயர்கள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலையாட்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க இயலும். புதிய நவீன தொழில்நுட்பங்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை தரும். தொழில் போட்டிகளை எதிர்கொண்டு திட்டமிட்ட இலக்கை அடைவீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் திருமருகலில் உள்ள ரத்னகிரீஸ்வரரை வழிபட்டு வர அபிவிருத்தியும் சுபிட்சமும் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். விருச்சிக ராசிக்குரிய ராகு கேது பெயர்ச்சி பலன்களைப் போல மற்ற ராசிகளுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உடனே NITHRA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.